ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அன்னை பார்வதி தேவி மகாலட்சுமியை நினைத்து முதல் முறையாக இருந்த இந்த விரதம் வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமி தாயாரே தன்னுடைய பக்தர்களுக்கு இந்த விரத முறையை எப்படி அனுஷ்டிக்கணும் அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்காங்க. தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் தீர்க்க ஆயுளையும் அல்ல அல்ல குறையாத செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவள் அன்னை மகாலட்சுமி. பெரும்பாலான தென்னிந்திய மக்கள் மட்டுமல்லாது உலகத்தோட பல்வேறு இடங்களிலும் லக்ஷ்மி பூஜை அப்படின்னு மகாலட்சுமியை இந்த நாளில கொண்டாடிட்டு வர்றாங்க. வரலட்சுமி பூஜை அன்னைக்கு சுமங்கலி பெண்களை அழைத்து பூஜையில கலந்துக்க செய்வாங்க. அப்படி கலந்து கொள்ளக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு எந்த பொருள் வந்து கொடுக்கணும், எது வந்து கொடுக்க கூடாது, அதாவது நாம கொடுக்கக்கூடிய தாம்பூலம் எந்த முறையில வந்து கொடுக்கணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க கட்டாயமா பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்கள், உறவினர் அல்லது உங்களுக்கு தெரிந்த சுமங்கலி பெண்களை உங்க வீட்டுக்கு அழைத்து நீங்க வந்து அவங்கள வந்து கொண்டாடணும். அப்படி நீங்க கூப்பிடக்கூடிய அந்த சுமங்கலி பெண்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில இருக்கக்கூடியது வந்துட்டு அவசியம். அதாவது 3 பேரை வந்து கூப்பிடலாம், 5 பேர் வந்து கூப்பிடலாம், இல்லைன்னா 7 பேர், 9 பேர், உங்களுடைய வசதியை பொறுத்து நீங்க ஒற்றைப்படை எண்ணிக்கையில சுமங்கலி பெண்களை உங்க வீட்டுக்கு வந்து கூப்பிடணும். பூஜையில கலந்து கொள்ளும் பெண்கள் உங்களையும் சேர்த்து, அதாவது உங்களையும் நீங்க அதுல கணக்குல வந்து சேர்த்துக்கிட்டு ஒற்றைப்படையில இருக்கிற மாதிரி வந்து பாத்துக்கிறீங்க. வரலட்சுமி விரதத்துக்காக மகாலட்சுமி தாயாரை நாம அழைக்கிறோம் இல்லையா, அந்த மகாலட்சுமி தாயாரை வந்து அழைக்கிற நாள்ல இருந்து வீட்டு வாசல்ல இருந்து நாம உள்ள கொண்டு வரக்கூடிய அந்த நாள்ல இருந்து 3 நாட்கள் வரைக்கும் பூஜை முறையை தவறாம நாம வந்து கடைபிடிக்கணும். மூன்றாவது நாள் புனர்பூஜை செய்து அமைத்த அலங்காரத்தை நாம வந்து கலைக்கணும். அதனால வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைச்சி வந்திருந்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை புனர்பூஜை வந்து செஞ்சிடலாம். வெள்ளிக்கிழமை அழைக்கிறதா இருந்தா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பூஜைகளை வந்து புனர்பூஜை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து கலைக்கலாம். வரம் தரும் இந்த வரலட்சுமி விரதத்தை நாம முறையா எப்படி வந்து கடைபிடிக்கணும், எந்த நேரத்துல வந்து பூஜை செய்யணும், எந்த நேரத்துல மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்குள்ள வந்து அழைக்கணும், புனர்பூஜை எப்ப வந்து செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், முறையா வந்து கடைபிடிக்க வேண்டியது பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல தெளிவா ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அனைவருமே பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கணும்னு வந்து கேட்டுக்கிறேன். அடுத்ததா நம்ம வீட்டுக்கு பூஜைக்கு சுமங்கலி பெண்களை கூப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி பூஜைக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கட்டாயமா நாம தாம்பூலம் வந்து கொடுக்கணும். தாம்பூலம் கொடுக்கிறப்போ அவர்களுடைய கையால குங்குமத்தை வாங்கி உங்களுடைய நெற்றியில நீங்க வந்து வைக்க சொல்லுங்க. ஆனா சுமங்கலி பெண்களை வழி அனுப்பும் பொழுது நீங்க அவங்களுக்கு நெற்றியில குங்குமம் வைத்து வழி அனுப்பக்கூடாது. தாம்பூலத்தோடு குங்குமச்சமிழ் கொடுக்கறது ரொம்பவே வந்து சிறப்பு. அந்த தாம்பூலத்துல ரவிக்கை துணி, வெற்றிலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு இதோடு சேர்த்து குங்குமச்சிமிழையும் நீங்க வந்து சேர்த்து வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறமா எப்பொழுதும் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களை எதுவுமே சாப்பிடாம அனுப்பக்கூடாது. ஒருவேளை சாப்பாடு போட்டு பூஜையில வைத்த நைவேத்திய பிரசாதத்தை வந்து கொடுத்து அவங்க வயிறு குளிர நிறைவடைய செய்து நாம வந்து அனுப்பணும். நீர், மோர், பானகம், பாயசம் இதை கூட நீங்க வந்து கொடுக்கலாம். அவங்க மனம் வந்து குளிர்ந்து நிறைவான வயிற்றோடு தான் உங்க வீட்டிலிருந்து அவங்க வீட்டுக்கு வந்து போகணும். அந்த மாதிரி வந்து பாத்துக்கிறீங்க. வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு அனைவருமே மகிழ்ச்சியோடு வந்துட்டு இருக்கணும். வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் அந்த நாளில் ஓரமா வந்து ஒதுக்கி வச்சிடுங்க. பெண்கள் அனைவரும் சேர்ந்து மகாலட்சுமி தாயார இன்முகத்தோடு வரவேற்று பூஜைகள் செய்து மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களையும் பாடல்களையும் பாடி மகிழ்வித்து நீங்களும் மகிழ்ந்து விரதத்தை வந்து நிறைவு செய்தா நீங்க கேட்ட வரமெல்லாம் கேட்டபடியே வந்து கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை வந்து போடுவது கூடுதல் பலன்களை வந்துட்டு கொடுக்கும். இப்போ அந்த விரதத்தன்னைக்கு உண்ணா நோன்பு இருக்க முடியாதவங்க நோன்பு நாளான வெள்ளிக்கிழமையில நைவேத்திய பிரசாதத்தை தவிர எதுவுமே எடுத்துக்கொள்ளாம நீங்க விரதம் வந்துட்டு எடுக்கலாம். சாப்பிடாம விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான திரவ உணவுகளை எடுத்துக்கொண்டும் நீங்க விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்யலாம். இந்த விரதம் இருப்பது அப்படின்றது அவரவருடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து பொறுத்ததுங்க. அதனால அதை வந்து கவனத்துல வச்சுக்கிட்டு இந்த வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை அனைவருமே வந்து கடைபிடித்து மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளை வந்து பெற்று வாழ்க்கையில் அத்துணை செல்வங்களையும் பெற்று வளமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.